Thalapathy Vijay அவர்கள் சினிமாவை விட்டு விலகும் நேரத்துல அவருடைய மகனான ஜேசன் சஞ்சய் அவர்கள் சினிமாவுக்குள்ள என்ட்ரி கொடுக்கிறாரு. இவருடைய முதல் படத்தை லைகா மிக பிரம்மாண்டமாக தயாரிக்கிறாங்க. இவருடைய படத்தின் ஹீரோ சந்தீப் கிஷன் அப்படின்ற அறிவிப்பை அண்மையில அதிகாரப்பூர்வமாக ஒரு மோஷன் போஸ்டர் வடிவில் வெளியிட்டாங்க. மேலும் பாத்தீங்கன்னா இந்த படத்திற்கு தமன் அவர்கள் இசையமைக்கிறாரா. படத்துடைய இரண்டாவது கட்ட படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருதாம். முதற்கட்ட படப்பிடிப்புல ஒரு பிரம்மாண்ட பாடல் காட்சி படமாக்கப்பட்டதா. இந்த பாடல் காட்சியில தான் தளபதி ரசிகர்களுக்குமே ஒரு ஸ்பெஷலான விஷயம் இருக்கு. அதாவது ஜேசனுடைய முதல் படம் Thalapathy Vijay அவர்கள் வேற சினிமாவை விட்டு விலகிறார் அப்படின்றதும் ஜேசன் அவர்கள் தரமான ஸ்கெட்ச் ஒன்றை போட்டிருக்காரு. அதாவது இந்த படத்துடைய முதல் பாடல்ல Thalapathy Vijay அவர்களை நடனமான வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காரா. சோ அதன்படி தன்னுடைய அப்பாவான விஜயிடம் இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. Thalapathy Vijay அவர்களுமே தாராளமாக பண்ணி கொடுக்கிற அப்படின்னு சம்மதமுமே தெரிவிச்சிட்டாரா. இதற்கான படப்பிடிப்பு முடிந்து விட்டதாக சொல்லப்படுது. ஆனா படக்குழு தரப்புல இருந்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்புமே வெளியாகல. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் பாடல்ல Thalapathy Vijay அவர்களுடைய நடன காட்சிகள் இடம்பெற்றுள்ளதா அப்படின்றது. இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.